Back to my channel. So நம்ம இதில் வந்து Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு பன்னிரெண்டு பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இது பதிமூணாவது பார்ட் ஆஃப் வீடியோ. கண்டிப்பாக இது உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். So office assistant, masalchi, night watchman, junior bailiff, senior bailiff, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக ஜிகே சீரீஸில் கண்டிப்பாக இந்த மாதிரியான கேள்விகள் தான் இடம்பெறும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அந்த எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு உள்ள பணியிடங்களுக்கு இந்த மாதிரியான கேள்விகள் தான் நமக்கு ரொம்ப ப்ரிஃபரன்ஸாக இதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்காங்க. அது தொகுத்து தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியாவினுடைய தேசிய விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய பழம் மாங்கனி. ஸோ மாம்பழம் தான் இருக்கும், மாங்கனின்னு கொடுத்துருக்காங்க, மாம்பழம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து படித்த ஒரு விஷயம் தான். இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. ஜனகணமன முதலில் இயற்றப்பட்டது எங்கே, எந்த மொழியிலன்னு பார்த்தீங்கன்னா பெங்காலியில் தான் வந்து இயற்றியிருக்காங்க. இந்தியாவின் தேசிய பாடல் எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாய். ச பங்கிம் சந்திர சட்டோபாத்யாய் தான் வந்து இந்தியாவினுடைய தேசிய பாடலை வந்து எழுதியவர். இந்திய அரசின் சின்னத்தில் எத்தனை ஆசிய சிங்கங்கள் உள்ளன சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசினுடைய சின்னத்தில் எத்தனை ஆசிய சிங்கங்கள் உள்ளன? நான்கு சிங்கங்கள் வந்து இருக்குது. அடுத்தது இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். இந்தியாவினுடைய தேசிய பாடல் ஜனகணமனன்னு கிடையாது, வந்தே மாதரம். ஸோ எல்லாருமே டக்குன்னு ஆப்ஷன் ஏ வந்து சூஸ் பண்ணிடுவீங்க, நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இந்தியாவினுடைய தேசிய பாடல் வந்தே மாதரம், ஆப்ஷன் பி. இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்கை நதி டால்ஃபின். இந்தியாவினுடைய தேசிய நீர்வாழ் விலங்கு கங்கை நதி டால்ஃபின். இந்தியாவின் தேசிய நதி வந்து கங்கை. இந்தியாவினுடைய தேசிய நதி கங்கை. இந்தியாவின் தேசிய நாணயம் இந்திய ரூபாய். இந்தியாவினுடைய தேசிய நாணயம் இந்திய ரூபாய். இந்தியாவில் தேசிய ஊர்வன என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜநாகம். இந்தியாவின் தேசிய ஊர்வன ராஜநாகம். இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. இந்தியாவினுடைய தேசிய பாரம்பரிய விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா யானை. இந்தியாவின் தேசிய காய்கறி பூசணிக்காய். இந்தியாவினுடைய தேசிய காய்கறி பூசணிக்காய். இவற்றில் எது இந்தியாவின் தேசிய விளையாட்டு என்று பரவலாக கருதப்படுகிறது? ஹாக்கின்றது இந்தியாவினுடைய தேசிய விளையாட்டு என்று பரவலாக கருதப்பட்டுருக்கு. இந்தியாவின் தேசிய நாட்காட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாகா நாட்காட்டி. ஸோ இந்தியாவினுடைய நாட்காட்டி சாகா நாட்காட்டி. இந்தியாவில் நமது தேசிய கொடியின் பெயர் என்ன? இந்தியாவுடைய தேசிய கொடி பெயர் என்ன பார்த்தீங்கன்னா மூவர்ண கொடி. அடுத்தது நமது தேசிய கொடியின் அகலத்திற்கும் அதன் நீளத்திற்கும் உள்ள விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இஷ்டு மூணு. ஸோ போன முறை நடந்த தேர்வுகளில் இந்த இது வந்து கேட்டிருந்தாங்க. நமது தேசிய கொடியினுடைய அகலத்திற்கும் அதன் நீளத்திற்கும் உள்ள விகிதம் ரெண்டு இஷ்டு மூணு. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவினுடைய இரும்பு மனிதர்.
இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் மோகன் சிங். இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் மோகன் சிங். இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி. இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இந்திய அரசியலமைப்பினுடைய சிற்பி வந்து பீம்ராவ் அம்பேத்கர். பீம்ராவ் அம்பேத்கர், பிஆர் அம்பேத்கர்னு கூட கொடுக்கலாம். பீம்ராவ் அம்பேத்கர்ன்றது பிஆர் கூடிய எக்ஸ்பென்ஷன். அடுத்தது அன்று இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டது. ஸோ என்னைக்கு வந்து இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் வரலாற்று நினைவு சின்னம் தாஜ்மஹால். இந்தியாவினுடைய வரலாற்று நினைவு சின்னம் தாஜ்மஹால். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் சுதந்திர தினத்தன்று பிரதமர் எந்த வரலாற்று கோட்டையின் வாயிலில் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றுகிறார்? செங்கோட்டையினுடைய இது அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையிலிருந்து தான் சுதந்திர தின அன்னைக்கு வந்து கொடியேற்றுறாங்க. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. இந்தியாவின் தாய் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் தாய் இந்திரா காந்தி. இந்தியாவினுடைய முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் டேஸால் தொடங்கப்பட்டது. மகாத்மா காந்திஜியால் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் டேஸ் ஆரஞ்சு நகரம் என்று அழைக்கப்படுகிறது. நாக்பூர். ஸோ இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து கேட்கப்பட்ட கேள்விகள். இந்தியாவினுடைய ஆரஞ்சு நகரம் என்று அழைக்கப்படுவது நாக்பூர். இந்தியாவில் புகழ்பெற்ற சூரியன் கோயில் அமைந்துள்ள மாநிலம் வந்து கோனார்க். ஸோ கோனார்க்குன்றது இந்தியாவினுடைய புகழ்பெற்ற சூரிய கோயில் அமைந்துள்ள இடம். இந்திய நாடாளுமன்றம் டேஸில் அமைந்துள்ளது. புதுடெல்லியில் அமைந்திருக்கு. இந்தியாவில் டேஸ் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது. ஜெய்ப்பூர் வந்து இந்தியாவின் பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் டேஸ் நவாப்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. லக்னோ. லக்னோ வந்து நவாப்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் புவனேஸ்வர் கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் புவனேஸ்வர் வந்து கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு ஆன்சர் வந்து சூஸ் பண்ணணும். தமிழ்நாடுன்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஆன்சர்ஸ் இருக்கும். ஸோ இந்தியா அப்படின்னு கொடுக்கும்போது அதுக்கு ஒரு ஆன்சர்ஸ் இருக்கும். ஸோ இந்தியாவினுடைய கோயில்களின் நகரம் புவனேஸ்வர். இந்தியாவின் நிதி மூலதனம் டேஸ் ஆகும். மும்பை தான் வந்து இந்தியாவுடைய நிதி மூலதனம். எந்த நகரம் கிழக்கின் சாரி எந்த நகரம் ஏரிகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது? உதய்பூர். எந்த நகரம் ஏரிகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது? உதய்பூர். டேஸ் கிழக்கின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது. பூனே வந்து கிழக்கின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. கண்டிப்பாக இது உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு கொடுத்துருக்கிற STUDY MATERIAL அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீடைல்ஸ் வந்து தரேன். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இது பதிமூணாவது part of video. Next video வந்து இன்னும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.